பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பச்சை மொச்சை கத்திரிக்காய் போட்டு ஒரு கர்நாடகா டிஷ் தாழ்தான்வாங்க இது. இதை வந்து அந்த பச்சை மொச்சை சாப்பிடாதவங்க, கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட ஒரு முறை இதை சாப்பிட்டு பார்த்தாக்கா அந்த டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சேம் டைம் இவங்க கல்யாண டைமில் பின்ன பார்த்திங்கனாக்கா இந்த பண்டிகை நேரங்களில் இதை வந்து அடிக்கடி செய்வாங்க. இதில் நிறைய வெரைட்டி செய்வாங்க. அதில் நான் ஒன்று சிம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. பின்ன வந்து இதில் கடுகு, சீரகம், பின்ன உளுத்தம் பருப்பு போட்டு இது வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்துகிட்டு இருக்குது. இதோட ஒரு காஞ்ச மிளகா போட்டுடலாம். பின்ன கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெங்காயம் அந்த காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கேன். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுன்றது அவசியம் இல்லை. பாருங்கள், இது இப்போ கொஞ்சம் வதங்கும் போது ரொம்ப வதங்க வேண்டாம். இதோட நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துடுறேன். இதையும் இதோட கொஞ்சம் வதக்கி கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடுறேன், ஒரு அரை ஸ்பூனு. பின்ன இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிடுறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தது, ஸோ ரெண்டு போட்டிருக்கேன். பெருசுனா ஒன்று சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா ரெண்டு தக்காளியும் வந்து கட் பண்ணி போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். தண்ணியே ஊற்றில, இது இதோடவே இது கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாவோடவே இந்த எண்ணெயோடவே கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மசாலாலாம் இதோட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மொச்சையை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். இதை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ இதெல்லாம் வதங்கி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன் தேங்காய் சேர்த்துடுறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து கர்நாடகா ஸ்பெஷல் பச்சை மொச்சை கத்திரிக்காய் தாழ்தான்வாங்க இதுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வெந்து வந்துடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் மல்லிச்செடி தூவிட்டு எடுத்துடலாம். இது வந்து கல்யாண வீட்டுங்களில் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. இங்கே எதுனா ஒரு பண்டிகை டைமில் வந்து இது செய்வாங்க. பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷு. ஈவன் தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் இதை தொட்டுக்குவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது கர்நாடகா ஸ்பெஷல் பச்சை மொச்சை கத்திரிக்காய் கூட்டு இல்லாமல் இவங்க வந்து தாழ்தான்னு சொல்லுவாங்க இதுக்கு. தாழ்தா இது நிறைய வெரைட்டிஸுங்க செய்வாங்க. அதில் ஒரு சிம்பிளாக ஈஸியான ஒரு variety friends. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.